வக்பு சொத்துக்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்வதை மத்திய அரசு கைவிட வேண்டும். திருச்சி SDPI மகளிர் மாநாட்டில் தீர்மானம். மத்திய அரசு கொண்டு வந்துள்ள வக்பு திருத்தச் சட்டத்தை கண்டித்து SDPI கட்சியின் மகளிர் அணி சார்பில் வக்பு உரிமை மீட்பு மகளிர் மாநாடு மரக்கடையில் மாவட்டம் மகளிர் அணி துணைத் தலைவர் மூமீனா பேகம் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக SDPI கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் சிறப்புரை ஆற்றினார். மாநாட்டில் நிர்வாகிகள் தாஜ்னிஷா, வழக்கறிஞர் மசூதாமரியம், மெஹராஜ் பானு அலிமா, பாகிஜாசபீகா, திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் தமீம் அன்சாரி, மாநில செயலாளர்கள் பாஸ்டர் மார்க், ஹசன்பைஜி உட்பட ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்றனர். மாநாட்டில் சட்டவிரோத வக்பு திருத்த திட்டத்தை கொண்டு வந்த மத்திய அரசை வன்மையாக கண்டிப்பதுடன் வக்ஃப் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும். உச்சநீதிமன்றம் தற்போதைய சூழ்நிலை தொடர வேண்டும் என்று கூறியிருக்கின்ற நிலையில் உச்சநீதிமன்றத்தை மதிக்காமல் வக்பு சொத்துக்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்ய முயற்சி எடுக்கும் மத்திய அரசை வன்மையாக கண்டிப்பதுடன் உடனடியாக நீதிமன்றம் கூறியதன் அடிப்படையில் சொத்துக்களை இணையத்தில் பதிவேற்றம் செய்வதை கைவிட வேண்டும். சமூக வலைத்தளங்களில் பெண்களை கேலிச்சித்திரமாகவும் ஆபாசம் நிறைந்த மோகப்பொருளாக காட்டும் செயலிகளை தமிழக அரசு கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன.
சோசியல் டெமோக்ராட்டிக் வயசை நாங்க கொண்டாடினோம், பிறந்த நாளை கொண்டாடினோம். 17 வயது இளைஞனுக்கு எவ்வளவு மிடுக்கும் துடிப்பும் திமிரும் இருக்குமோ அத்தனையும் சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி. ஆதலால் உங்களுடைய சட்டங்களை எல்லாம், சாரி, உங்களுடைய திட்டங்களை எல்லாம் நீங்கள் சட்டங்களாக அமல்படுத்த அதுபோல்.